டயபெட்டிஸ், நீரிழிவு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொடுக்கும் அப்படின்னு ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் புதுசாக இப்போ ஐசிஎம்ஆரில் ஒரு ஆய்வறிக்கை கொடுத்துருக்காங்க, அது கேன்சரையும் உருவாக்கும் அப்படின்னு. இது சம்மந்தமாக வந்த ஒரு செய்தியை இப்போ பார்க்கலாம்.
நீரிழிவு நோயின் தலைமையிடம் இந்தியா என்று கூறப்படும் நிலையில் தற்போது நீரிழிவு நோயாளிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டி ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அதிகப்படியான கொழுப்பு மற்றும் நீரிழிவு காரணமாக புற்றுநோய் செல்கள் உருவாகத் தொடங்குகின்றன என்பது ICMR நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. உலகம் முழுவதும் ஏராளமான மக்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியா, சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகளில் நீரிழிவு நோயின் தாக்கம் வேகமாக அதிகரித்து வருகிறது. நீரிழிவு நோய் சிறுநீரகம் மற்றும் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. அத்துடன் தற்போது நீரிழிவு நோயால் புற்றுநோய் வருவதற்கும் அதிக வாய்ப்புள்ளது என சமீபத்தில் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலான ICMR நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கும் கருப்பை புற்றுநோய் நோயாளிகளின் அதிகரிப்பிற்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்து இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஆய்வொன்றை மேற்கொண்டது. இந்த ஆய்வின்படி அதிகப்படியான கொழுப்பு மற்றும் நீரிழிவு காரணமாக உடலில் ஏற்படும் அழற்சியின் காரணமாக புற்றுநோய் செல்கள் உருவாகத் தொடங்குகின்றன என தெரியவந்துள்ளது.
நார்மலாக என்ன ஆகும்னா டயபெட்டிஸ், அதாவது இந்த டைப் 2 டயபெட்டிஸ் காமன் இருக்கிற டயபெட்டிஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா உடம்புல இன்சுலின் இருக்கும், அதிகமாகவே இருக்கும். ஆனால் வந்து சரியா வந்து அதோட வேலையை அதனால செய்ய முடியாது. ஸோ இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால இன்சுலின் அதிகமாக இருக்கிறதுனால இது என்ன பண்ணும் அப்படின்னா ஈஸ்ட்ரஜன்ற ஹார்மோன் லெவல்ஸை அதிகப்படுத்தும். ஸோ இந்த ஈஸ்ட்ரஜன்ற ஹார்மோன் என்ன பண்ணும்னா இந்த யூட்ரஸ் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற செல்ஸ் மேலே ஆக்ட் பண்ணி அதோட குரோத்தை வந்து அதிகப்படுத்தும். நெக்ஸ்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா சுகர்ல டயபெட்டிஸோட ஒரு காமன் ரிஸ்க் ஃபேக்டர் என்னன்னா ஒபிசிட்டி. ஒபிசிட்டினா அந்த உடல் பருமன். உடல் பருமன்ல என்ன ஆகும்னா இந்த அடிப்போஸ் டிஷ்யூ அப்படின்னா அந்த கொழுப்பு ப்ரொடியூஸ் பண்ற அந்த டிஷ்யூஸ், அந்த செல்ஸ் எல்லாமே அதிகமாகும். ஸோ இந்த செல்ஸ்ல இருந்தும் இந்த ஈஸ்ட்ரஜன் வந்து அதிகமாகும். அது இல்லாம டயபெட்டிஸ்லயே எல்லா க்ரானிக்கா வந்து inflammation state, it's a chronic inflammatory state. So அதனால என்ன ஆகும் அப்படின்னா எல்லா கேன்சர் செல்லோட ப்ரொடக்ஷன் அண்ட் ப்ராக்ரஸிவ் நேச்சர் வந்து இந்த டயபெட்டிஸ்ல அதிகமாகும். So there is an increased risk of many type of cancer, especially endometrial cancer in women with type 2 diabetes.
நீரிழிவு நோயாளிகள் தங்கள் நீரிழிவை கட்டுக்குள் வைப்பது மிகவும் அவசியம் என்று வலியுறுத்துகிறார்கள் மருத்துவர்கள்.
ஒன்ஸ் டயபெட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னா மெயின் திங் என்னன்னா டயபெட்டிஸ் கண்ட்ரோலு, செகண்ட் வந்து ஹெல்த்தி வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணுறது.
இந்த செய்தி நமக்கு அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பல வழிகள் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் மிகவும் சிறப்பான வழி பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறது தான். ஸோ பேலியோ டயட் மூலம் உன்னை வெல்வேன் நீரிழிவே அப்படின்ற புத்தகம் இதுக்கு ஒரு ஆத்தன்டிகேட்டடான அறிவியல் பூர்வமான உண்மைகளை சொல்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் சிவராம் ஜெகதீசன் அப்படின்றவர். அவர் மருத்துவர் இல்லைனா கூட தனது அனுபவம் வாழ்வு முறை மூலியமாக மிக சிறப்பாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் வர்ற ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் ஒரு சிறிய சிறு வீடியோவாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.